ஆதாமை அவருடைய கரத்தினால் உண்டாக்கினார். ஒரு மனிதன் அல்லவா அவர் உண்டாக்கினார்? ஏன் ஒரு மனிதனை உண்டாக்கினார்? ஒரு பக்தி உள்ள சந்ததி வர வேண்டுமே. பக்தி என்றால் என்ன தெரியுமா மக்களே? நீ தனித்து அவரோடு வாசம் பண்ணுகிறாயா? இஸ்ரவேல் என்று சொன்னால் ஆவிக்குரிய பிள்ளைகள். ஆவிக்குரிய பிள்ளைகள் என்றால் என்ன தெரியுங்களா? ஒரு நாள் நாம் அவரை சந்திக்கும் நாளிலே அவரை மகிமைப்படுத்த போகிறோம். அப்போ ஒரு நாள் அந்த சந்திப்பு நாளுக்காகவே இந்த ஜீவன், இந்த குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார், வசதிகள், தேவையான உணவுகள் எல்லாம் கொடுத்த தேவன் எதற்காக தெரியுங்களா? அவரை நாம் சந்திக்கும் நாளிலே அவரை மகிமைப்படுத்தும்படி இந்த மகிமையான குடும்ப வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். பொதுவாக குடும்பம் எதற்கு தேவன் சொன்னுமே? நான்